அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். நம்ம ஊரில் அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாட்டு கடையும் சரி, டீ வடை சம்சா கடைகளும் சரி, அல்ஹம்துலில்லாஹ் ஏற எக்கச்சக்கம். எங்கே பார்த்தாலும் வடை சம்சாலாம் இருக்குது. அந்த வடை சம்சாவை தயவு செய்து வெள்ளை பிளாஸ்டிக் போட்டு மூடி வைங்க. கண்ணாடி பிளாஸ்டிக் போட்டு. ஏகப்பட்ட தூசிகள் காரச்சி துப்புவாங்க, அது காஞ்சி போய் காற்றுல பரவும். சில பேர் வந்து அவங்களாகவே வந்து எடுப்பாங்க. இப்படி எச்சி தொட்டு பேப்பரை தொட்டு போட்டு வடையை இப்படியே எடுப்பாங்க, சம்சாவை அப்படியே எடுப்பாங்க, அப்படி எடுத்து மாற்றி மாற்றி எடுப்பாங்க, கை போடுவாங்க. அந்த கையை வந்து நம்ம மனசில் இயற்கையை எல்லாருக்கும் தலையை சொறிவோம், மூக்கம் சொல்லுவோம். அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. கடைக்காரர்களை நீங்களே ஒரு கிடுக்கியோ இல்லை நீங்களே அதை எடுத்து கொடுங்க. அது வர்றவங்க அப்படியே பேப்பரை தொட்டு அப்படி எடுக்கிறாங்க, எச்சி தொட்டு எடுக்கிறாங்க, அப்படியே வடையை எடுக்கிறாங்க, சம்சா எடுக்கிறாங்க. அது வந்து சுகாதாரத்துக்கு கேடானது. நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளை நம்பி வாங்க வர்றவர்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம ஊரில் பண்ணுற வியாபாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். தயவு செய்து கண்ணாடி பிளாஸ்டிக்கு மூடி வைங்க, இல்லை கண்ணாடி போட்டியில் அடைச்சி வைங்க. ஒரு சில கடைகளெல்லாம் நிறைய கடைகளில் வடை சம்சாவெல்லாம் அடைச்சிருக்குது. அதே மாதிரி தூசி படியாத அளவுக்கு சுத்தமாக வைத்துக்கொள்ளுங்க. உங்களை நம்பி நம்ம சாப்பிட்றோம், மக்கள் சாப்பிட்றாங்க, ஆரோக்கியமாக இருக்கட்டும். நம்ம ஊரில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் உள்ள கடைகள்லாம் நிறையா இருக்குது. எல்லாமே நம்ம ஊரில் நல்லாயிருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அது சுத்தமாக வச்சுக்கோங்க. வர்றவங்களை அவங்கள எடுக்க விடாதீங்க. ஆமாம், நம்ம கண்ணால் பார்த்தது அந்த நபர்கிட்ட நம்ம சொல்ல முடியலை. அதனால் நீங்களே எடுத்து கொடுங்க, இல்லை கிடுக்கி போடுங்க, கொஞ்சம் சுகாதாரமாக மூடி வைங்க, அவங்களே எடுக்க விடாதீங்க. ஏன்னா கையைக்கே இப்படியே போட்டு போட்டு இப்படியே என்னமோ பொக்கிஷத்தை எடுக்கிற மாதிரி இப்படி இப்படி எடுக்கிறாங்க கலந்து கலந்து. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.